இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
Ravi Colours kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
உயர்நீதிமன்ற உத்தரவின்படி புதுச்சேரி பாப்ஸ்கோ ஊழியர்களுக்கான நிலுவை ஊதியத்தை பதினெட்டு சதவீத வட்டியுடன் மூன்று மாதத்திற்குள் வழங்க வேண்டும் என ஏஐடியூசி தொழிலாளர் நலச்சங்கம் சார்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநில ஏஐடியூசி தொழிற்சங்க மாநில செயலாளர் சேது செல்வம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், புதுச்சேரி அரசு நிறுவனமான பாப்ஸ்கோ கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திடீரென மூடப்பட்டது. அங்கு பணியாற்றி வந்த ஊழியர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் ஊதியம் வழங்கப்படவில்லை என்றும், இதையடுத்து பணியில் இருந்த நூற்று முப்பது ஊழியர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் ஆறு பேர், ஓய்வு பெற்ற ஊழியர்களின் வாரிசுதாரர்கள் ஆறு பேர் என மொத்தம் நூற்று நாற்பத்தி இரண்டு பேர் தனித்தனியாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். அதில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் ஊதியம் வழங்கப்படவில்லை, இஎஸ்ஐ உள்ளிட்ட எந்த சலுகையும் பெற முடியவில்லை, எனவே பதினெட்டு சதவீத வட்டியுடன் ஊழியர்களுக்கு நிலுவை ஊதியம் வழங்க உத்தரவிட வேண்டும் என தெரிவித்திருந்தனர். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி ஊழியர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நிலுவை ஊதியம் உள்ளிட்ட இதர சலுகைகளை பனிரண்டு மாதத்திற்குள் வழங்க வேண்டும் என்று புதுச்சேரி அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. எனவே புதுச்சேரி அரசு பாப்ஸ்கோ ஊழியர்களுக்கு பதினெட்டு சதவீத வட்டியுடன் நிலுவையில் உள்ள ஊதியத்தை உடனடியாக வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது ஏஐடியூசி தொழிலாளர் சங்க நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
இந்த தீர்ப்புக்கு மதிப்பளிக்க வேண்டும். எந்த விதமான இதற்கான மேல்முறையீடுகின்ற வகையிலே புதுச்சேரி அரசு செல்லாமல் இந்த ஊழியர்களுடைய கடுமையான கஷ்ட நிலையை புரிந்து இந்த நிறுவனத்திலே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் நிலுவை சம்பளம் சம்பளம் இல்லாமல் குடும்பத்திலே பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டு பல்வேறு மன உளைச்சலுக்கு ஆளாகி பலர் உயிரிழந்திருக்கிறார்கள்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.